ஒரு சின்ன தப்பு தாங்க 7 உயிரை வாங்கிடுச்சு. இது நடக்க போகுதுன்னு இன்ஜினியர்ஸுக்கு தெரிஞ்சிருது. அவங்க அதை பற்றி எச்சரிக்கை பண்ணியிருந்தாலும் நீ சொல்லி நான் ஏன்டா கேட்கணும், உன்னை விட நான் ஹையர் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சி எடுத்த அந்த முடிவால் ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனுக்கு கெட்ட பேர் வரதுமே தாண்டி லட்சம் பேர் பார்த்துட்டு இருந்த லைவ் டெலிவிஷனில் 7 உயிர்கள் பரிதாபமாக போச்சு. என்ன தப்பு செஞ்சாங்க, இதை எப்படி திருத்திட்டாங்க? This is unsigned the Challenger disaster. விண்வெளியை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதுவும் குறைந்த காசில் அடிக்கடி போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா கண்டிப்பாக space ஷட்டில்ஸாக தான் முடியும்னு சொல்லி அந்த space ஷட்டில் ப்ரோக்ராம்ங்கிறது ஆரம்பிக்கப்பட்டு முதல் ஷட்டில் கொலம்பியா வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான பல மிஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது கூடவே சேர்ந்து சேலஞ்சர்னு சொல்லப்படுற இன்னொரு space ஷட்டிலுமே உருவாக்குறாங்க. 1983 ஆரம்பிக்கப்பட்ட இந்த space ஷட்டில் சேலஞ்சரோட அந்த ப்ராக்ரஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. 9 மிஷன் கிட்ட பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருக்கேன். விண்வெளியில் கம்யூனிகேஷன் சேட்டலைட்டை லான்ச் பண்ணுற வேலையை தான் இந்த space ஷட்டில் பண்ணிட்டு இருந்துச்சு. இதுடைய 10வது மிஷன் கரெக்டாக அந்த space ஷட்டில் ப்ரோக்ராமோட 25வது ப்ரோக்ராம் 25வது மிஷனாக வந்து அமைய இதை நம்ம உலகத்துக்கு இன்னும் பெட்டராக எடுத்து காமிக்கணும். இந்த space ஷட்டில் ப்ரோக்ராமில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக 24 மிஷன்ஸ் கிட்ட பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வரப்போகிற அந்த 25வது மிஷனை பப்ளிக்காக லைவ் டெலிவிஷனில் எல்லாரும் பார்க்குற மாதிரி செஞ்சு இந்த பப்ளிசைஸ் பண்ணி மக்கள் மத்தியில் இந்த விண்வெளி பற்றின ஆர்வத்தை இன்னும் அதிகமாக தூண்டி விடலாம். விண்வெளியில் நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக சாதிச்சிருக்கோங்கிற ஒரு விஷயத்தை உலக நாடுகள் மத்தியில் போட்டு காமிக்கணும்னு சொல்லி இந்த space ஷட்டில் ப்ரோக்ராமோட 25வது மிஷன் நம்ம சேலஞ்சரோட 10வது மிஷனை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண பிளான் பண்ணுறாங்க. இந்த 10வது மிஷனில் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும்னு சொல்லி தான் ரொனால்ட் ரீகன் அந்த சமயத்தில் அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருந்தவர் டீச்சர் இன் space ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புது ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதில் இந்த 10,000க்கும் அதிகமாக அந்த நாடுகளில் பரவி இருந்த டீச்சர்ஸில் யாராவது ஒருத்தங்களை சூஸ் பண்ணி ஒரு சிவிலியனாக அஸ்ட்ரானட் ட்ரைனிங் எதுவுமே இல்லாமல் ஸ்பேஸுக்கு அனுப்புறது தான் பிளான். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்பேஸுக்கு அனுப்பி ரிட்டர்ன் கூட்டு வரது மூலியமாக இந்த டீச்சர் இன்னும் பல டீச்சர்ஸை இன்ஸ்பயர் பண்ணுறதுமே தாண்டி அந்த டீச்சர்ஸ் கீழே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுமே இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. விண்வெளிக்கு இன்னும் பல பேர் போயிட்டு வரதுக்கான ஒரு ஆவலை இது தூண்டிவிடும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இந்த டீச்சர் இன் space ப்ரோக்ராமை வந்து கிக் ஆஃப் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் 10,000க்கும் அதிகமான அந்த டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளிகேஷன் கொடுக்க அதில் வெறும் 2 பேர் தான் சூஸ் பண்ணப்படுறாங்களா, Christa McAuliffe and Barbara Morgan. இதில் பார்பரா கார்கன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் அஸ்ட்ரானட் தான். ஸோ அடிஷ்னல் மிஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க. ப்ரைமரியாக சூஸ் பண்ணப்பட்டது தான் கிறிஸ்டா மெக்கலிஃப். ஸோ சேலஞ்சரோட அந்த 10வது மிஷன் 25வது ப்ரோக்ராமில் இவங்க ஒன் ஆஃப் the அஸ்ட்ரானட்டாக இப்போதைக்கு ஸ்பேஸில் மற்ற அஸ்ட்ரானட்ஸ் கூட ஒன்றா சேர்ந்து பயணிப்பாங்க.
One of the things that I hope to bring back into the classroom is to make that connection with the students that they too are part of history, that the space program belongs to them.
New ஹாம்ப்ஷயரில் இருக்க கான்கார்ட் ஹை ஸ்கூலில் பாடம் எடுத்துகிட்டு இருந்த ஒரு சாதாரண சிவிலியன் டீச்சர் தாங்க. இந்த டீச்சர் கூடவே சேர்ந்து இன்னும் 6 ட்ரெயின் பண்ணப்பட்ட அஸ்ட்ரானட்ஸ் இந்த மிஷனில் பங்கேற்றிருந்தாங்க. பிரான்சிஸ் கோபி அவர் தான் இந்த மிஷனோட கமாண்டர், எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட், இந்த மொத்த மிஷனோட இன்சார்ஜ்னு சொல்லலாம். மைக்கேல் ஜே ஸ்மித் இவருமே பைலட் தான் அண்ட் ஆப்வியஸாக பர்ஃபெக்டான ஒரு ஏவியேட்டர். இவர் தான் எந்த பக்கம் போகணும்னு சொல்லி அழகாக நேவிகேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். Judith Resnik electrical engineering specialist. Ronald McNair இவர் ஒரு ஃபிசிசிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் first African American in space. Ellison Onizuka இவங்களுமே மிஷன் ஸ்பெஷலிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் first Asian American in space.
அண்ட் கிரெகரி ஜார்விஸ், இவர் தான் பேலோட் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அந்த மிஷனில் 2 பிரைமரி ஆப்ஜெக்டிவ் இருக்குது. ஒன்று ஆப்வியஸாக முதல் சிவிலியன் டீச்சரை space க்கு அனுப்புறது. அந்த டீச்சர் ப்ரோக்ராம் படி உலக நாடுகளுக்கு இன்ஸ்பிரேஷனாக அமைகிறது. அதை தொடர்ந்து அந்த சமயத்தில் ஹேலிஸ் காமெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்து ரீச் ஆகிறதா இருந்திருக்கு. ஸோ அதை ரிசர்ச் பண்ணக்கூடிய தேவைப்படுற இந்த சேட்டலைட்ஸை டிப்ளை பண்ணுற வேலையும் challenger தான் பண்ணிட்டு இருந்துச்சு. 100 கோடி மதிப்புள்ள ட்ராக்கிங் அண்ட் ரிலே டேட்டா சேட்டலைட்ஸுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லான்ச் பண்ணுறதா இருந்தது. அதுதான் பார்ட் ஆஃப் the பேலோடாக இருந்திருக்கு. அண்ட் மைக்ரோ கிராவிட்டியில் மனித உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழுது, அந்த மைக்ரோ கிராவிட்டியால் ஏற்படக்கூடிய அந்த சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரியும் சில ரிசர்ச் ஒர்க் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்கமாக இருந்த space ஷட்டில் மிஷன்ஸை விட இந்த மிஷன் கொஞ்சம் ஸ்பெஷலானதுன்னு சொல்லலாம். ஒரு சாதாரண சிவிலியன் டீச்சரை இந்த பக்கம் நாசா space உக்கு கூட்டு போயிட்டு ரிட்டர்ன் வர போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் காட்டுத்தீ மாதிரி அந்த அமெரிக்கா முழுக்கவும் பரவுது. எல்லார் கண்களும் இந்த லான்ச் மேலே தான் குறியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரிஜினலாக லான்ச் வந்து 22 January 1986 plan பண்ணியிருந்தாங்க. பட் அந்த காலகட்டத்தில் குளிர் கொஞ்சம் அதிகமாக வாட்டி வதைக்க ஆரம்பிச்சுதான். இவங்க எதிர்பார்த்ததோட குளிர் அதிகமாக இருந்த சமயத்தில் 5 முறை இதை டிலே பண்ணி January 28, 1986 இந்த லான்ச்சை பிளான் பண்ணுறாங்க. மிகப்பெரிய பப்ளிசிட்டியோட எல்லார் கண்களும் பார்க்கக்கூடிய ஒரு லான்ச்சாக இது அமைஞ்சிச்சு. ஒரு பக்கம் அதீத ப்ரெஷரையுமே அது கிரியேட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். Because இந்த லான்ச் மட்டும் பர்ஃபெக்டாக நடக்கலாம்னா இந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் தானே. அது மட்டும் இல்லாமல் இந்த டீச்சர் ப்ரோக்ராமை நியமித்த ரொனால்டு ரீகன் பிரசிடென்ட்டுக்கும் கெட்ட பேர். ஸோ அதனால் அது பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லி என்ன தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அவசரப்படவும் ஆரம்பிச்சாங்க. Because 5 முறை டிலே பண்ணியிருக்கோம், திரும்பவும் டிலே பண்ணால் இந்த space ஷட்டில் ப்ரோக்ராமை யாராலுமே நம்ப முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உடனே இதை லான்ச் பண்ணணும், அதே சமயத்தில் பர்ஃபெக்டாகவும் இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் இன்ஜினியர்ஸாக பூஞ்சு வேலை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த space ஷட்டில் ப்ரோக்ராமோட முக்கியமான கான்செப்டே ரீயூசபிள் மெட்டீரியல்ஸ் தான். ஸோ ஒரு முறை space க்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறத அப்படியே தூக்கி போடாமல் அந்த சாலிட் பூஸ்டர்ஸையும் space ஷட்டிலையுமே கம்ப்ளீட்டாக ரீயூஸ் பண்ணுறது தான் இந்த ப்ரோக்ராமோட மெயின் கான்செப்டே. அதில் அதிகமான ப்ரெஷர் போடப்படுறது சாலிட் ராக்கெட் பூஸ்டர்ஸ். இதுதான் தேவைப்படுற அந்த த்ரஸ்ட்டை space ஷட்டிலுக்கு கொடுக்குறது. இதை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறது மூலிமா இதோடைய அந்த மொத்த குவாலிட்டிங்கிறதும் டீக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஓரளவுக்கு மேலே இதை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இன்ஜினியர்ஸ் என்னதான் வற்புறுத்தினாலும் அதை மேலதிகாரிகள் கேட்குற மாதிரியே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியாக அந்த ரீயூசபிள் மெட்டீரியலை அவங்க சரி செஞ்சு இப்போதைக்கு challenger ஓட அந்த 10வது மிஷனை ரெடி பண்ணிட்டாங்க. January 28 launch. But இவங்க எதிர்பார்த்ததை விட அன்னைக்கு நாள் அதீத குளிராக இருந்திருக்கு. அதாவது -8 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கேன். லான்ச் பேஸே ஃப்ரீஸ் ஆயிடுச்சான். இன்ஜினியர்ஸ் கொஞ்சம் 12 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பமாகட்டும், அதுக்கப்புறம் லான்ச் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் இந்த மேலதிகாரிகள் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. உடனே லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்ல 11 மணி போல லிஃப்ட் ஆஃப்ங்கிறது நடக்குது. கவுண்ட் டவுன் படி ஃபர்ஸ்ட் சாலிட் ராக்கெட் பூஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆஃப்க்கு தயாராக அதில் ரைட் எஸ்ஆர்பியிலிருந்து ஒரு சின்ன கருப்பு புகை வரதை நோட் பண்ணுறாங்க. பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு சொல்லி லான்ச் நடக்குது. லான்ச் ஆன 10வது செகண்டில் அந்த ரைட் சாலிட் பூஸ்டர்லேருந்து ஒரு சிறிய நெருப்பு வெளில வரதுமே நோட் பண்ணுறாங்க. வழக்கமாக இப்படி இருக்கக்கூடாது, சாலிட் ராக்கெட் பூஸ்டர் இன்டாக்டாக தான் இருக்கணும். அதோடைய பக்கவாட்டில் இருந்து கேப்ல இருந்து நெருப்பே வரக்கூடாது. என்னமோ தப்பாக நடக்குதுன்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்க அதே சமயத்தில் கரெக்டாக மைக்கேல் ஜே ஸ்மித் கிட்ட இருந்து ஒரு ரிமார்க் வருது. ஓ, அப்படின்னு. அதாவது என்னமோ தப்பாக நடக்குதுங்கிறத அந்த பைலட் உணர்ந்திருக்காரு. அதுதான் கடைசியாக அவங்க பேசின கம்யூனிகேஷன். 73வது செகண்ட் மொத்த எக்ஸ்டர்னல் டேங்க்கும் வெடிச்சு செதறுது. அந்த டேங்க் வெடிச்சதில் அது கூட கனெக்ட் ஆகியிருந்த 2 சாலிட் பூஸ்டரும் தனித்தனி பாதையில் போகிறத உங்களால் நோட் பண்ண முடியும். எக்ஸ்டர்னல் டேங்க், அந்த ஆரஞ்சு கலர் டேங்க் உள்ள தான் அதிகமான ஃபியூல் இருக்கும். அதுதான் டெக்னிக்கலாக அந்த சாலிட் பூஸ்டர்ஸ் அண்ட் space ஷட்டில் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேக் போன். அது வெடிச்சு செதறினால இந்த 2 பூஸ்டர்ஸும் பிரிஞ்சு வெவ்வேறு திசையில் போகுது. அது கூட கனெக்ட் ஆகி இருந்த அந்த space ஷட்டில் ரெக்கைகள் உடைக்கப்பட்டு உள்ள இருக்க 7 அஸ்ட்ரானஸோட திரும்ப பூமியை நோக்கி அட்லாண்டிக் ஓஷன் அந்த கடலை நோக்கி விழ ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையுமே உலக நாடுகள் இன்க்ளூடிங் லைவ் டிவி கவரேஜ்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. லிஃப்ட் ஆஃப் ஆகும்போது சந்தோஷம் நிறைந்த முகத்தோட இருந்த அந்த மக்களோட கண்களும் அதை பார்த்துட்டு இருந்த அந்த டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட கண்களும் 73வது செகண்டில் பயத்தையும் பதட்டத்தையும் வெளிக்காட்டுது. என்ன நடக்குதுன்னு அவங்களால சுத்தமாக புரிஞ்சிக்கவே முடியல. உதிரி பாகங்கள் அந்த ஏரியா முழுக்க மட்டும் இல்லாமல் கடலுக்குள்ளேயுமே சிதறி விழ space ஷட்டில் இருந்த 7 பேரும் உயிரிழக்கிறாங்க. கம்யூனிகேஷன் கம்ப்ளீட்டாக கட் ஆகுது. கடலுக்கடியில் அந்த space ஷட்டில் போய் விழுது. என்னதான் ஆச்சுன்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே பல கேள்விகள் எழும்ப பல கண்களால் பல மக்கள் நேரடியாக பார்த்த ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டாக இது மாறுதுங்க. 7 பேர் அதே இடத்துல காலி. என்னதான் ஆச்சு, இதுக்கு யார் காரணம்னு சொல்லி இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொனால்டு ரீகன் அந்த பிரசிடென்ட் அவருடைய தலைமையில் ராஜஸ் கமிஷன் சொல்லப்படுற ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிஷனை ஆரம்பித்து அதன் மூலிமா நடந்த பிரச்சனையை கண்டுபிடிக்க சொல்கிறாரு. ஸோ அதன்படி வெடிச்சு செதறின அந்த உதிரி பாகங்களை இந்த கமிஷன் ஹை அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய உதிரி பாகங்கள் கிடைக்குது. அந்த space ஷட்டில் கிடைக்கிறதையுமே தாண்டி எஸ்ஆர்பி சாலிட் ராக்கெட் பூஸ்டரோட உதிரி பாகங்களும் கிடைக்குது. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். இந்த எஸ்ஆர்பிக்குள்ளே கிரியேட் ஆகக்கூடிய அந்த ஹை ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் உள்ள ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த ஃப்ளேம் நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிவராதபடி ஒரு ஓரிங் வச்சு சீல் பண்ணியிருப்பாங்க. அந்த சீல் ஃபெயிலியர் ஆகியிருக்கு. அந்த கேப்பில் தான் இந்த நெருப்பும் உள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷரும் வெளிவந்து எக்ஸ்டர்னல் டேங்கை வெடிக்க வச்சிருக்கேன். அதில் தான் இந்த ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரே நடந்திருக்கு. ஒரு சின்ன ஓரிங் ஃபெயிலியர் 7 உயிர்களை வாங்கியிருக்கு. இதை எப்படி சாத்தியம் சொல்லி அதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பார்க்கும்போது தான் ஆல்ரெடி இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இந்த எஸ்ஆர்பியை உருவாக்கின மார்டன் தியாக்கல் இன்ஜினியர்ஸ் வார்ன் பண்ணியிருக்க விஷயமே தெரிய வருதுங்க. ஸோ நம்ம தொடர்ந்து இதே சாலிட் ராக்கெட் பூஸ்டரை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது அதோடைய குவாலிட்டி டிகிரேட் ஆகும். முக்கியமாக அந்த ஓரிங் டிகிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஓரிங் ஒன்றும் சின்ன ஓரிங்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட 20 அடி டயாமீட்டர் கொண்ட ஒரு பெரிய ஓரிங் தான், ரப்பர் ஓரிங் தான். அதிகமாக ரீயூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லான்ச் அப்போ டெம்பரேச்சர் வர ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கு. -8 டிகிரி செல்சியஸில் அந்த ரப்பர் ஸ்டிஃபன் ஆகியிருக்கு. கொஞ்சம் அது லூஸ் ஆகணும், 12 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம காத்திருந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வார்ன் பண்ணுறதுமே கேட்காம அந்த ஹையர் அஃபீஷியல்ஸ் இதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ரீடிங்ஸ் ஆர் டேட்டாஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த இன்ஜினியர்ஸால் எந்த ஒரு டேட்டாஸுமே சப்மிட் பண்ண முடியல. இப்படி நடந்திருக்கலாம் சொல்லி ஒரு யூகமாக தான் அந்த பக்கம் இன்ஜினியர்ஸ் மென்ஷன் பண்ணி வார்ன் பண்ணியிருக்காங்க. பட் அதை பற்றி எதுவுமே கண்டுக்காம நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு, லான்ச்சுக்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, உலக நாடுகளே பார்த்துட்டு இருக்கும்போது இதை லான்ச் பண்ணியே தீரணுங்கிற அந்த அவசரத்தில் இந்த வார்னிங்கை உதாசீனப்படுத்தி எதையுமே கண்டுக்காம ஹையர் அஃபீஷியல்ஸ் இப்போதைக்கு 7 உயிர்களை பலி வாங்கியிருக்காங்க. இன்ஜினியர்ஸ் அவ்வளோ படித்தவங்க, இதுலேயே ஒர்க் பண்ணவங்க சொன்ன அந்த வார்னிங்குமே கேட்காம நான் சொல்கிறத நீ செய்டான்னு சொன்ன அந்த ஹையர் அஃபீஷியல்ஸால் 7 உயிர்கள் போச்சுங்க. இந்த ஓரிங் ஃபெயிலியர் தான் இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சுன்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் இந்த space ஷட்டில் லான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த 2.5 வருஷம் கேப்பில் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாதுன்னு எஸ்ஆர்பியை கம்ப்ளீட்டாக ரீடிசைன் பண்ணுறதுமே தாண்டி அவங்களுடைய சேஃப்டி ஸ்டாண்டர்டுமே நாசா அதிகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவிலியன்ஸ் ட்ரெயின் பண்ணப்படாதவங்க யாருமே space உக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி 1998 வரைக்கும் சிவிலியன் லான்ச்சுங்கிறது பேன் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஒன்லி ட்ரெயின்ட் அஸ்ட்ரானட்ஸ் மட்டும் தான் space உக்கு போவாங்க, சிவிலியன்ஸால் போக முடியாது. அண்ட் ஆல்சோ விண்வெளிக்கு யார் வேணாச்சும் போகலாங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இந்த லான்ச்சை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களே. இந்த ஆக்சிடென்ட்டை லைவாக எல்லாருமே பார்த்துட்டு அப்புறம் பல பேருக்கு விண்வெளி மேலே அதிகமான பயம் வர ஆரம்பிச்சு தான் நான் அஸ்ட்ரானாட்டவே ஆக்க மாட்டேன்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸே பேட்டி கொடுத்துருக்காங்க.
Falling apart, all the teachers and everything.
I don't ever want to go there. It's been proven unsafe.
இறந்த கிறிஸ்டா மெக்காலிஃபோட அந்த பேரால் ஏற்பட்ட களங்கத்தை அவங்களுடைய பேராலேயே மாற்றலான்னு space சம்மந்தப்பட்ட பல ஸ்காலர்ஷிப், பல டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் அவங்க பேரில் ஒரு பிளானட்டோரியமும் ஓப்பன் பண்ணப்பட்டிருந்துச்சு. எந்த டிசாஸ்டர் பயத்தை ஏற்படுத்திச்சோ அதே பேரை வச்சு அந்த விண்வெளி பற்றின ஆர்வத்தை நாசா மக்கள் மத்தியில் தூண்ட ஆரம்பித்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன தப்பு, ஒரு சின்ன ஓரிங்கோட ஃபெயிலியர் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு விஷயம் நாசாக்கு புரிய ஆரம்பிச்சது. தொடர்ந்து அவங்களுடைய இந்த சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸை அதிகப்படுத்துறதுமே தாண்டி கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தையுமே ஒரு மிகப்பெரிய பாடத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் என்னதான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி இருந்தாலும் என்ன ஒரு சின்ன கவனக்குறைவு 7 உயிர்களை திரும்பவும் வாங்கிச்சு. அதில் ஒருத்தங்க தான் கல்பனா சாவ்லா. இது எப்படி நடந்தது? அதே தப்பாக நாசா எப்படி திரும்பவும் பண்ணாங்க? தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.